ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான பதிவுகள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 5வது ராசி இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும்
போகுது. முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயம்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த டைமில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக சூரிய பகவான் நடத்தி காட்டுவாருங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் காணப்படுவாங்க. தங்கள் சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு கூட்டத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என நினைப்பாங்க. கோபம் தான் இவர்களின் பலவீனமாக பார்க்கப்படுது. இவர்களின் பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினால் உறவு வலுப்படும். இவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி சிம்மம். காலபுருஷ தத்துவத்தில் 5வதாக வரக்கூடிய ராசி சிம்மம். நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க, ஆளும் மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க. இது இவர்களின் சிந்தனை மற்றும் செயலில் பிரதிபலிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. போட்டியிலும் சரி பணியிடத்திலும் சரி எப்பொழுதுமே முதலிடத்தில் இருக்க விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. ஒரு அணியை வழி நடத்துவாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க தலை மற்றும் நெற்றி உயரம் பெரிதாக இருக்கும். அதிகம் பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகப்படியாக இருக்கும். சிம்மராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே தங்களின் நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழி நடத்துவாங்க. அதிக அளவில் பயணம் செல்ல விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. ஆளுமை திறன் அதிகமாக கொண்டிருந்தாலுமே நண்பர்களோடு நட்பாக பழகுவதில் பெரிய, அதாவது முதல் இடத்தை வகிப்பாங்க. மேலும் ஏழைகளுக்கு உதவுதல், தாராள மனப்பான்மை கொண்டவராகவும் இவங்க இயற்கையாகவே இருப்பாங்க. மேலும் இந்த சிம்ம ராசியில் சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்பதோடு மட்டுமல்லாமல் பணியிடத்திலும் சிறப்பாக செயல்படுவாங்க.
அவங்கக்கிட்டேயும் சில பல விஷயங்களை குறைவாக, அதாவது குறை சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதாவது மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்பானவங்களாக இருந்தாலுமே அடிக்கடி இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இவர்களின் பேச்சு கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இருக்காது. அவர்கள் நிதானம் இல்லாமல் இருக்கும்போது பல முறை யோசித்து பேசுவது அவசியம். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை வாழ ஆசைப்படுவாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசினியர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சிம்மராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு சிம்மராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இந்த பதிவுகள் அனைத்துமே இருக்கக்கூடுங்க. தேவைக்கு மீறி கடனை தவிர்க்க வேண்டிய ஒரு அவசியமான காலகட்டமாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமைய போகுதுங்க. ராசி அதிபதி சூரியனும் தனலாப அதிபதி புதனும் ராசிக்கு 6வது இடத்துல மறைவு பெற்றிருக்காங்க. இதனால் எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட வேண்டுங்க. மேலும் குடும்ப பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலை நிலவக்கூடும். புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைத்து விடுவீங்க. பணிபுரியும் இடத்துல திறமைக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கும். ஊர் மாற்றம் இடமாற்றம் செய்ய நேரிடும். கணவன் மனைவி தொழில் உத்தியோகம் நிமித்தமாக ஆளுக்கு ஒரு ஊரில் பணிபுரிய நேரிடும். மேலும் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் சந்தோஷகரமாக இருப்பீங்க. தொழில் மற்றும் வியாபார ரீதியான போட்டி பொறாமைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளை விசாரணை தாமதப்படும். வாழ்க்கை துணைக்கு தாய் வழி சொத்துக்களால் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். தந்தை மகன் உறவுல அன்பு அதிகரிக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் மருத்துவத்தில் சீராகும். நிலம் தோட்டம் வாகனம் வாங்கும் எண்ணம் கைக்கூடி வரும். பிள்ளைகளின் முன்னேற்றம் தொடர்பான திட்டமிடுதலில் ஆர்வம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக காட்டுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புகழ் மிக்கவர்களாக விளங்கக்கூடிய உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் இந்த பௌர்ணமிக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னா வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது தான் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கண்டக சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் உங்கள் திறமை சோதிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்குதலில் கவனமாக இருங்க. வழிபாடுகளில் முழுமையாக கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு இனிமை ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் சப்தமஸ்தானத்தில் சனி இருக்காரு. அதே போல் அஷ்டமத்தில் ராகுவும் இரண்டில் கேதுவும் சஞ்சரிக்கும் நிலையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்கும். மேலும் கண்டக சனியின் ஆதிக்கத்தால் மனக்கவலை அதிகரிக்கும். மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் கூடும்.
எதுவாயினும் சப்தமஸ்தானத்தில் உள்ள சனி விலகும் வரை பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புகழ் கீர்த்திக்கு குறைவு எதுவும் ஏற்படாது. இனம் புரியாத கவலை இதயத்தை நேரிடும். குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவரால் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். கோபத்தை குறைத்து கொண்டு செயலாற்றுங்க. விட்ட தொகையை பிடிப்பதாக கருதி மேலும் மேலும் இழப்பு சந்திப்பீர்கள். மேலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் ஜென்ம கேது என்பதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. அலட்சிய போக்கள் நல்ல வாய்ப்பை இழப்பீங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது அரிதான ஒரு விஷயமா இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் திறமைக்குரிய அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எனவே வேறு புதிய நிறுவனங்களுக்கு சென்று பணிபுரியலாமா என்று சிந்திப்பீங்க. அதிகார பதவியில் இருப்பவங்களுக்கு ஆதரவு அதிகமாக கிடைக்கும். இருந்தாலும் கூட எதையும் போராடி பெறும் சூழ்நிலையே உங்களுக்கு அமையக்கூடுங்க. மேலும் வெற்றிகள் ஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவதால் இந்த பௌர்ணமிக்கு மேலே என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, துணிந்து சில முடிவுகளை எடுப்பீங்க. முன்னேற்றத்தில் ஏற்பட்ட முட்டுக்கட்டைகளை அகற்றுவீங்க. அண்ணன் தம்பிகளின் உறவு சீராக இருக்கும். பொருளாதாரம் இயல்பு நிலையில் திரும்பும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். வருங்காலத்தை பற்றி பயம் அகலும். மேலும் குருவின் பார்வை 5வது இடத்துல பதிவதால பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடைகிறது. எனவே பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வீடு கட்ட வேண்டும் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது கைக்கூடி வரப்போகுது. நிரந்தர வருமானத்திற்கு வழி அமைத்துக் கொள்வீர்கள். நீடித்த நோய் அகலும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிணக்குகள் அகன்று இணக்கம் ஏற்படும். புகழ் பெற்றவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. தனித்தனி ஊர்களில் பணிபுரிந்த தம்பதியர் இனி ஒரே ஊரில் பணிபுரியும் சந்தர்ப்பங்கள் அமையக்கூடும். புதிய முயற்சிகளில் முதலீடு தடை ஏற்பட்டு பிறகு வெற்றியை கொடுக்கும். தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. மேலும் உத்தியோகத்தில் கேட்ட இடத்திற்கு மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை பதிவதால் சில நன்மைகள் கிடைக்கும். கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைக்கூடி வரும். காரியத்தில் வெற்றி ஏற்படும். தாயின் உடல்நலம் சீராக இருக்கும். வருமான பற்றாக்குறை அகலப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விதத்தில் இருக்கும். எதிர்காலம் பற்றிய பயம் மனதை விட்டு அகலும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் கேட்ட சலுகைகளை வழங்குவாங்க. வாழ்க்கை துணையின் படிப்பிற்காக வேலைக்காக முயற்சி எடுப்பீங்க.
அந்த முயற்சியில் கூட சாதகமான பலனை மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய முதலீடு பெரிய தொகையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். அதனால் மாணவ மற்றும் மாணவிகள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை கவனமாக படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றி தெளிவாகவும் முழுமையாகவும் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.